நீங்க எல்லாம் விஜய் சார் கிட்ட கேட்கிற கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்டிருக்கீங்க.
சார், நான் உங்கள் ஃபேமிலியில் இருந்தா சார், உங்கள் படத்தில் வந்து பிரேம்ஜி எப்பவுமே இருப்பார்.
ஒரு நிமிஷம். இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் தமிழக மக்கள் கழகம் தலைவர்கிட்ட வந்து படம் பண்ணியிருக்கீங்க. உங்கள் ஃபேமிலியிலிருந்து தமிழக மக்கள் கழகத்தில் ஒரு எம்எல்ஏ வருவாரா?
டேய் டேய் டேய்,
தமிழக வெற்றி கழகம் எம்எல்ஏ வருவாரா சார்? சார், நீங்கள் அந்த கட்சி பேர் நீங்களே சொல்லி அனௌன்ஸ் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலியிலேருந்து எம்எல்ஏ வருவாங்களா அந்த கட்சிக்கு?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. எங்க எம்எல்ஏ எனக்கு தெரிஞ்சு பிரேம்ஜி வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இல்லை இல்லை, ஒரு வருஷம் ஒரு தலைவரோட ஒரு சார், ஒரு நடிகரோட சார் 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 ஒரு நடிகரோட பயணம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தலைவரோட பயணம் பண்ணியிருக்கீங்க இந்த படத்தில். அதனால உங்க ஃபேமிலியிலேருந்து வருவாரா
ஏங்க, அவர் முதல் முதல்ல சொன்னதே வந்து அரசியல் வேண்டான்னு சொன்னாரு.
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம் கண்ணா,
நீங்க எல்லாம் விஜய் சார் கிட்ட கேட்கிற கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்டிருக்கீங்க.
சார்?
ஒரு நிமிஷம். இல்ல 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 இல்ல, அண்ணா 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 அண்ணா, ஒரு நிமிஷம்.
நான் உங்க ஃபேமிலியில இருந்தா கேட்குறேன். நான் உங்களோட தனிப்பட்ட கருத்து அது.
இப்போ எங்க குடும்பத்திலேருந்து யாராவது விஜய் சார் கட்சியில சேரும், உங்களுக்கு சரி எதுக்கு சொல்லணும் நான்?
ஆ
என் குடும்பத்துல நாங்க எந்த கட்சியில வேணா சேருவோம், உங்களுக்கு எதுக்கு சொல்லணும் நான்?
இல்லை சார், ஒரு படத்தில்
நீங்க உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனைனா நான் கேட்கறேன்னா, எங்க வீட்டுல பிரச்சனை மட்டும் ஏன் கேக்குறீங்க நீங்க? சார் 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 நான் சார்
சார் நீங்கள் இப்போ பொதுமக்களுக்காக படம் எடுக்க வந்திருக்கீங்க. ஒரு கட்சி தலைவர் என்னோட தலைவர்கிட்ட நீங்கள் படம் எடுத்திருக்கீங்க. என்னோட தலைவனை வச்சு நீங்கள் படம் எடுத்திருக்கீங்க.
அவ்வளவுதான் சார்.
என்னோட ரசிகனை வச்சு படம் எடுத்திருக்கீங்க. அது உங்ககிட்ட தான் கேட்க முடியும்.
இல்ல கண்ணா கண்ணா கண்ணா, ஒரு நிமிஷம்.
சார் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
தளபதியை பார்க்க முடியாததுனால பார்த்தவர்கிட்ட கேட்குற கேள்வி நான்.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் கண்ணா, ஒரு நிமிஷம்.
நீ கேட்கிற கேள்வியே தப்பு இல்லை.
Sir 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 sir
தலைவரோட கட்சி பேரே தப்பா சொல்றாரு. சரி ஓகே.
ஏய் பாலாட்ட பாலாட்ட கொடு போன். நீ சொல்ற கட்சி பேரே தப்பு. தப்பான கட்சியில எப்படி அவங்க வீட்டுல இருந்து ஒரு எம்எல்ஏ வருவாங்க? சொல்லு. நீ ஃபர்ஸ்ட் கேட்ட, நீ ஃபர்ஸ்ட், நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? அரசியல் நீங்கள் அரசியல் நீ கேட்கிற கேள்விக்கு தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. கேட்ட விதம் இல்ல இல்ல, கட்சி பேர் தப்பு. ஆனா இதுக்கு உண்டான பதில் வந்து அடுத்த பிரஸ் மீட்ல நம்ம டீட்டெயிலா venkat prabhu வந்து ஏத ஃபர்ஸ்ட் குடும்பத்துல பேசிட்டு
சார் இல்ல, முதல்ல நான் என் குடும்பத்துல ஃபர்ஸ்ட் பேசிடுறேன். ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலியில பேசிட்டு யாரெல்லாம் வந்து நீங்க அது கேட்குறாங்க, பெரிய இம்பார்ட்டண்டான கேள்வி, வாழ்க்கை ரொம்ப முக்கியமான கேள்வி இப்படி கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ஃபேமிலியோட பேசி முடிவு பண்ணிட்டு நம்ம யாரெல்லாம் போகலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து அடுத்த முறை சொல்லிடுறேன்.